இதில் எத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்தா சொல்கிறாங்க, இல்லை வேற யாரும் கூலிக்கு வந்தாங்களா, இல்லை உள்ளே இருக்க டீம் யாரோட ஆளுங்களா, எல்லாத்தையும் விசாரிக்கணும்ல.
ஓகே. ஓகே.
இந்த நேரேஷனை செட் பண்ணி கொடுத்தது யாரு? இந்த பசங்களே செட் பண்ணி அடிச்சாங்களா, இல்லை வேற யாராவது பெரிய ஆளுங்க தலையிட்டு செட் பண்ணி கொடுத்தாங்களாங்கிறது தெரியணும்ல இந்த சம்பவத்தை.
ஓகே. புரியுது.
ஏன்னா காவல்துறை சொல்லி கூட ஒரு வியாசர்பாடி விட்டு மணலிக்கு போயிருக்கலாமே. காவல்துறை வார்ன் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, இதுக்கு மேலே இங்கே இருக்காத அப்படி போலீஸ் டார்ச்சர் அதிகமாகிடும்.
ஓகே.
ஆப்போனண்ட் அம்சாங்குலையில் வந்து நாகேந்திரன் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டு.
ஆமா.
அவர் எங்கே இருக்காரு? 25 வருஷமா ஜெயிலில் இருக்காரு.
ஜெயிலு.
அப்புறம் எப்படி அவர் முதல் அக்யூஸ்ட் வந்தார்? அவர் வந்து கொலை செஞ்சாரு. ரிவெஞ்ச் அட்டாக்குக்கெல்லாம் உளவுத்துறை என்ன பண்ண முடியும்? நேற்று ஒரு ஃபெஸ்டிவலில் இது மாதிரி இவர் இங்கே வரப்போறாருன்னு யாருக்கு என்ன தெரியும்?
கண்டிப்பா. கண்டிப்பா புரியுது.
இது வந்து ரிவெஞ்ச் அட்டாக்கு, திடீர்னு ஒரு மர்டர் கிடையாது இல்லை, ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் இருப்பாங்க, தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
கழுகு மாதிரி ரேடாரில் தேடிட்டே இருப்பாங்க. சிக்கிரண்ணி போடுறது தானே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வியாசர்பாடியில வந்து பார்த்தீங்கன்னா தொண்டை ராஜ்ன்றவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இவர் தொண்டைராஜ் மேலே ஏற்கனவே 3 மர்டர் கேஸ் பெண்டிங் இருக்குது. இன்னும் பிற கேசஸ் அவர் மேலே பெண்டிங் இருக்குது.
Okay.
மொத்தம் அவர் மேலே இது ஒரு 3, இதெல்லாம் சேர்த்து கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 16-17 வழக்குகள் அவர் மேலே பெண்டிங் இருக்குது, மர்டர் கேஸ் தவிர்த்து.
Okay.
இவர் இப்போ சமீபகாலமாக சிறையில் தான் இருந்திருக்காரு. இப்போ தான் பெயிலே வந்திருக்காரு வெளியில்.
Okay.
இவர் வியாசர்பாடி பகுதியிலிருந்து வீட்டை காலி பண்ணிட்டு மணலி பக்கம் போயிட்டார்.
Okay.
ஏன்னா இங்கே இப்போ தொடர்ந்து ட்ரபிளாகவே இருக்குது. போலீஸ் நெருக்கடி ஒன்று, ஆப்போனண்ட் நெருக்கடி பக்கம் ஒன்று. இப்படி இந்த சூழ்நிலையில் அவர் நேரடியாக மணலி பக்கம் போயிடுறாரு.
Okay. Okay.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி பகுதியில் சத்தியமூர்த்தி நகரில் வந்து தனது தாயார் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறது நேற்று இது இல்லை ஈஸ்டர், அதுக்கு பார்க்கறதுக்காக அவர் அங்கேருந்து தன்னோட இருசக்கரத்தை வாகனத்தை தானும் மனைவி வந்துட்டு விட்டுட்டு அந்த தெருவுக்குள்ளே நடந்து போகிறாங்க.
ஆமா, ஈஸ்டர்.
யாரு? மனைவி அவங்களும். சற்றும் எதிர்பார்க்காம ஒரு கும்பல் வந்து வெட்டுது. சம்பவ இடத்துலயே அவர் இறந்துடுறாரு.
ஓகே.
ஆனால் மருத்துவமனை உயிர் கொஞ்சம் இருந்திருக்கு, மருத்துவமனை கொண்டு போகிறாங்க.
ஓகே.
ஸ்டாலின் மருத்துவமனைலாம் கொண்டு போய் உயிர் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் உடற்கூறாய்வு பண்ணி பாடி வச்சுருக்காங்க. இது சம்பந்தமாக வழக்கில் சூர்யா, அஜித், முருகன், ஸ்ரீராம்ங்கிற 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில் சூர்யாவோட தகப்பனார் கொலை வழக்கில் ஒன்று இவர் இன்வால்வ்டுங்கிற தொட்டு அது பழிக்கு பழிக்கு பழியாக இந்த படுகொலை நடக்கப்பட்டதாக முதல் கட்டமாக காவல்துறை சொல்லியிருக்காங்க.
ஸோ மோட்டிவ்ல நடந்த கொலை.
இன்னும் விசாரணை போயிட்டு இருக்கு. எல்லாருமே சூர்யாவும் தடுக்கி விழுந்து காலில் மாவு கட்டு போட்டிருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் வழுக்கி விழுந்துட்டாங்க. 4 பேருமே கால் உடைஞ்சிருக்கு.
கண்டிப்பா இன்னும் 4 பேர் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க.
இந்த 4 பேருக்கு மொத்தம் 9 பேர் இன்வால்வ்டு.
ஓகே.
இன்னும் பாக்கி ஒரு 5 பேர் தேடுறாங்க. ஆல்ரெடி இப்போ ஆல்மோஸ்ட் பிடிச்சிருவாங்க. 4 பேர் வந்துட்டாங்கல்ல, பிடிச்சிருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார். கொஞ்ச நாளாவே வந்து பாத்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்காம தான் இருந்துச்சு. அகைன் இதெல்லாமே ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த பழிக்கு பழி வாங்குறது, இந்த மாதிரி கொலை சம்பவம்.
இது இடையில கம்மியாக இருந்த தனிப்பட்ட கொலை நடந்துச்சு.
ஓகே.
அவர் பிரபல ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு எல்லாமே சைலண்ட் ஆச்சு. ஏன்னா அதில் எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்களாம் இன்வால்வ்டு, இறந்ததும் பெரிய ஆளுங்க உள்ள சில்லற சில்லற விஷயமெல்லாம் எல்லாம் அமைதியாயிட்டு.
ஓகே. ஓகே. புரியுது.
இதில் போய் நம்ம ஏதாவது பண்ணி ஏதாவது எல்லாமே நேரேஷன் பார்ப்பாங்கல்ல, தேவையில்லாத பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. ஒரு விஷயத்த போய் இப்போ இவர் வந்து தனிப்பட்ட பகைன்னு முடிச்சுட்டாங்க ஒரே வரியில.
புரியுது. ஓகே.
இதுக்கு ஏதாவது ஒரு அரசியல் இன்வால்வ்மெண்ட்டு இப்படி இருந்துச்சுன்னா அது வேற மாதிரி ஆயிடும். இது அவங்க அப்பாவை கொன்னதுக்கான ரிவெஞ்சுன்னு சொல்றாங்க முதல் கட்ட காவல்துறை விசாரணை.
புரியுது. ஓகே.
ரெண்டாம் கட்டம் விசாரிக்கணும்னு பாக்கி 5 பேரை பிடிக்கணும். எதுக்கு விசாரிச்சாங்க? இதுல எத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்தா சொல்றாங்க, இல்லை வேற யாரும் கூலிக்கு வந்தாங்களா, இல்லை உள்ள இருக்க டீம் யாரோட ஆளுங்களா, எல்லாத்தையும் விசாரிக்கணும்ல.
ஓகே. ஓகே.
இந்த நேரேஷனை செட் பண்ணி கொடுத்தது யாரு? இந்த பசங்களே செட் பண்ணி அடிச்சாங்களா, இல்லை வேற யாராவது பெரிய ஆளுங்க தலையிட்டு செட் பண்ணி கொடுத்தாங்களாங்கிறது தெரியணும்ல இந்த சம்பவத்தை.
ஓகே. புரியுது.
ஏன்னா கரெக்டாக இவர் வந்து மணலி போயிடுறாரு, மணலிலேருந்து இன்னைக்கு வருவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்போட ஒரு டீம் வெயிட் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை மணலிலேருந்து கிளம்பிட்டாருங்கிற தகவலை சொல்லி அதுலேருந்து ஃபாலோ பண்ணி வந்து ஒரு டீம் அடிக்கலாம். ரெண்டே வழி தானே, வேற ஆப்ஷன் கிடையாது.
ஓகே. புரியுது.
பெரும்பாலும் காத்திருந்து அடிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்துட்டு போயிட்டா அந்த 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 சின்ன அசம்பிள் மாறுறாலே செய்ய முடியாது அதை.
புரியுது.
ஸோ ஃபாலோ பண்ணி வந்திருக்கலாம் மணலிலேருந்து.
ஓகே.
இல்லை மணலிலேருந்து வேற யாராவது அங்கேருந்து லீடு கொடுத்துருக்கணும். இதெல்லாம் நடந்தால் தானே நடந்திருக்க முடியும்.
ஓகே. கண்டிப்பா.
ஏற்கனவே ஒரு செய்த கொலை 3 கொலை இருக்குது, அதோட ரிவெஞ்சாக தான் பார்க்கணும். இது இல்லை என்ன டியூட்டினா ஸ்டேஷன் பக்கத்துலேயே மர்டர், வியாசர்பாடி ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் மர்டர் ஆயிடுச்சு சத்யநகர் இருக்குது, அன்னை சத்யநகர்.
புரியுது. புரியுது. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளானா நடக்குது.
ஸோ
இவர் வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி தான் ஜெயில இருந்து வந்திருக்காருன்றப்போ காவல்துறை வந்து கண்காணிக்கலாம் மாட்டாங்க சார். ஆக்சுவலாக நல்லா வந்து சஸ்பீஷியஸாக ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, இந்த மாதிரி வந்து ப்ரீ பிளானா நடக்கும்போது இது ஒரு நாள்ல போட்ட பிளான் மாதிரிலாம் தெரியல. ரொம்ப நாளா வந்து ஃபாலோ பண்ணி இதை வந்து எங்கெல்லாம் போறான்றதை பார்த்து அதுக்கப்புறம் நடந்த ஒரு கொலையா தான் பார்க்குது.
காவல்துறை சொல்லி கூட ஒரு வியாசர்பாடி விட்டு மணலிக்கு போயிருக்கலாமே. காவல்துறை வார்ன் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, இதுக்கு மேலே இங்கே இருக்காத அப்படி போலீஸ் டார்ச்சர் அதிகமாகிடும்.
ஓகே.
ஆப்போனண்ட் ஏங்க இது என்ன கிராமமா? ஒரு கொலை பண்ணிட்டு இந்த ரோட்டில் வந்தால் நம்ம அடுத்த ரோட்டில் போகிறதுக்கு சொல்லுங்கள். நகரம் எல்லாம் அப்படி இப்படி இப்படி கொத்து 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 கொத்தா வீடு இருக்குது.
புரியுது.
நீங்கள் எந்த சந்தில் போனால் இன்னொரு சந்தில் வந்துருவாங்களே அவங்கள பார்க்க.
ஓகே. புரியுது.
நீங்கள் ரொம்ப பெரிய அளவுலாம் ஒதுங்க முடியாது.
புரியுது.
கிராமத்தில் நீங்கள் வெளிலே வராமல் வீட்டுக்குள்ளே இருக்கலாம் தெரியுமா? மர்டர் பண்ணிட்டு வெளிலே வராமல் வீட்டிலே இருக்கலாம்.
ஆமா.
வெளில போகிறதா இருந்தால் ஒரு பக்காவாக வண்டி கிண்டியில் பாதுகாப்பாக எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த பாயிண்ட்டுக்கு போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் பண்ணலாம். ஒரு சின்ன ப்ரோக்ராம் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க கிராமத்தில், ஒரு சின்ன ப்ரோக்ராம் செஞ்சால் அங்கேருந்து வேற ஊர் கிளம்பணும்னா நம்மளை சேஸ் பண்ணவே முடியாது.
ஆ. ஆ.
ஆனால் நகரத்தில் அப்படி கிடையாது. உங்களை யார் கிராமத்தில் ரொம்ப நேரம் ஒரு வண்டியை ஃபாலோ பண்ணிட்டே வர முடியுமா?
இல்லை.
ஏன்னா அந்த வண்டி நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே வருதுப்பாங்க. ஆனால் நகரத்தில் அப்படி இல்லை, ஃபாலோ பண்ணிகிட்டே எந்த வண்டி வருதுன்னே தெரியாது. டூ வீலர் வந்தால் கூட தெரியாது.
புரியுது.
ஸோ அதனால எப்படி வேணுமோ நடந்திருக்கலாம்.
கண்டிப்பா சார். சார் இப்போ வந்து இந்த மர்டர்ஸ்லாம் நடக்குது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ப்ரீ பிளான்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆம்ஸ்ட்ராங்கருடைய கொலை வழக்குல கூட ரொம்ப நாள் பிளான் பண்ணி தான் வந்து அவரை ஸ்கெட்ச் பண்ணி எங்கெல்லாம் போறாரு எங்கெல்லாம் வராருன்றத ரொம்ப மைன்யூட்டா செக் பண்ணி தான் அந்த மாதிரி கொலைகள்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி பிளான் பண்றாங்க? இந்த கூலிப்படைன்றது எப்படி சார் செயல்படுது சார்?
இல்லை, கூலிப்படைங்கிறது இங்கே கூலிக்கு கொலை கொள்ளை செய்யப்படும். இங்கே ஆஃபீஸ் போட்டு யாரும் உட்காந்துல்ல. நம்மளோட இருக்கிறவங்கள சரி கட்டி பேசி, இப்போ நான் இருக்கிறேன்னா என்னோட பழக்கத்துக்கு அவர் 2 பேர், ப்ளஸ் பணத்துக்கு ஆசை காட்டி உங்களை 2 பேரும் நான் கூப்பிடுவேன்.
Okay.
என்னடா ஒரு பைக் கூட வாங்க முடியல நீ வருத்தப்பட்டுட்டு இருப்ப, எவ்வளோட பைக் உனக்கு 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா இருந்தால் பைக் வாங்கிக்கலாம், வா ஒருத்தர் வெட்டணும் வான்னா உங்களுக்கு இருக்க அந்த போதையோட உக்கரத்தில் அதெல்லாம் தெரியாது, செஞ்சிடலாங்கிற மைண்ட் செட் தான் வரும்.
Okay. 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 Okay.
அதாவது இது நேரம் கொல்லே ஆகணுங்கிற கொள்கையோட கொலை பண்ணுறவங்க வேற.
Okay.
அவசர ஆத்திரத்துக்கு ஆள் கூப்பிட்றதான் கூலிப்படைங்கிறது. அவசர ஆத்திரத்துக்கு ஆள் சேர்க்கறது, அப்போ சேர்த்துருவாங்க, அலைன் பண்ணிட்டுருவாங்க.
Okay.
மேக்ஸிமம் இது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு யார் யார் இது ஒர்க் அவுட் ஆவாங்கிற ஒரு பிளான் எல்லாருக்குமே தெரியும்.
புரியுது.
பேச உள்ள போதையில் பேச உள்ள கொள்ள உள்ள நமக்கு ஒருத்தர் இது மாதிரி டார்ச்சராகவே இருக்கான் அப்படி இப்படி சொல்ல உள்ள அவங்கள லிங்க் பண்ணி எடுத்துக்கிறது தான். வேற ஒன்றும் தனிப்பட்ட முறையில் அலுவலகமாக போட்டிருக்காங்க, ஆத்தரைஸ்டு அலுவலகமாக போட்டிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல சார், சில விஷயங்கள்லாம் கொலை பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க, ஆனா சரண்டர் ஆகுறது வேற ஒருத்தங்க, அந்த மாதிரி சில விஷயம்லாம் கேள்வி போடுவோம். ஸோ அந்த மாதிரி.
மேபி இப்போ அதுக்கெல்லாம் சான்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டு.
ஓகே.
ஏன்னா எல்லா இடத்துலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு.
ஓகே.
ஃபுட்டேஜ் உள்ள கொலை வேணா வேற இடத்துல நடந்திருக்கலாம்.
ஓகே.
ஆனால் கொலைக்கு யார் காரணகர்த்தாவோ அவன் முன்னாடியே சரண்டர் ஆயிடுறாங்க.
புரியுது. ஓகே.
எனக்கு தெரிஞ்ச கொலை வழக்கில் ஒன்றுல கொலை நடந்தது வேற டீம், பட் அந்த கொலை யார் செய்ய சொன்னாலும் அவங்க முன்கூட்டியே சரண்டர் ஆயிடுறாங்க. இந்த படத்துல தான் சொல்லுவாங்க, நான் கொலை நடக்கக்குள்ள ஏர்போர்ட்ல நான் இருப்பேன், ஏர்போர்ட் சிசிடிவியில் நான் தெரிவேன், அதனால என்ன போலீஸ் சந்தேகப்படாத அப்படிலாம்.
புரியுது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ வெளிநாட்டில் கூட இருங்க, இங்கேருந்து வெளிநாட்டில் போய் உட்காந்துட்டு இங்கே ஒரு கொலை இறங்கிட்டா அவங்க விட்டுருவாங்களா? இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து நாகேந்திரன் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டு.
கண்டிப்பா. ஆமா.
அவர் எங்க இருக்காரு? 25 வருஷமா ஜெயிலில் இருக்காரு.
ஜெயிலர்.
அப்புறம் எப்படி அவர் முதல் அக்யூஸ்ட் வந்தார்? அவர் வந்து கொலை செஞ்சாரு.
இல்ல, அதுக்கான பிளான் திட்டம் அதெல்லாம்.
திட்டமிடுதல் யாருக்கிட்ட இருந்ததுங்கிறதா இதுல விஷயம். நீங்க எங்க அதெல்லாம் புரியாம சட்டம் தெரியாம உளறுறது. நீங்க எங்க இருக்கீங்களோ, நீங்க உங்களுக்காக தான் கொலை நடந்துச்சு, நீங்க தான் அதோட இயக்குனர் அப்படின்னா அதுக்கான வேலைகளும் நடக்கும்.
புரியுது சார். சார், இப்போ வந்து இப்போ தொண்டைராஜன்றவர் திருந்தி வெளில வந்து கூட சாதாரண வாழ்க்கையை வாழ்றதுக்காக கூட இருந்திருக்கலாம் வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கும் போது இப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜெயில இருந்து வந்துட்டாரு. தனக்கு மோட்டிவ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அவர் எப்படி சார் தன்னை ப்ரிவென்ட் பண்ணிக்கிற மாதிரி வாழ்ந்திருக்கலாம்? ஸோ இந்த கொலையை தவிர்த்திருக்கிற மாதிரி.
இன்னொரு உயிரை நீங்க எடுத்துடுறீங்க, அதை நீங்க எப்படி திருந்தி வாழ்ந்தாருன்னா, ஏதோ திருந்தி வாழ்ந்தா அந்த கொலை செஞ்ச உயிர் உயிரோட வந்துருமா? நீங்க திருந்திடுறீங்க, உங்களால போன உயிர் வருமா?
இல்ல, அது கரெக்டு தான் சார். இப்போ மோட்டிவ் இருக்கு, நமக்கு வந்து முன்பகை இருக்குன்றப்போ எல்லாரும் வந்து மனம் திருந்துறதுக்காகவும் திருந்துறதுக்காகவும் வந்து ஜெயிலுக்கு போறாங்க. ஏதோ ஒரு வகையில வந்து திருந்தி ஓகே நம்ம பண்ணதெல்லாம் தப்புன்றதை உணர்ந்துட்டு வெளில.
கொலை வழக்கு பொறுத்தவரை எனக்கு சொல்ல தெரியல, இது எப்படி சொன்னாலுமே குழப்பம்தான் வரும். நான் சொல்றதை விட பொதுவாக சொல்றேன், கொலைக்கு கொலை நீங்க வந்து இன்னொரு உயிரை வந்து நீங்க பத பதைக்கு எடுக்க ஆரம்பிக்கக்குள்ளே உங்க உயிரை எடுக்கிறத இறக்கம்லாம் பெருசா பட மாட்டாங்க.
ஓகே.
பொதுவாக பஞ்சாயத்தா பேசி இப்போ ஒரு ஒரு நிலம் இருக்கு, நிலம் தர்றோம், இல்லை ஏதோ ஒன்று பெரிய பணம் தர்றோம், நடந்து நடந்து போச்சு, தெரியாம நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை சமாதானப்படுத்துறது ஒரு வழி.
ஓகே.
அது அது ரொம்ப முக்கியமானது. அது முக்கியமான பார்வையாக நான் பார்க்கிறேன்.
சரிங்க.
அது வந்து சுந்தரபாண்டியன் ஒரு படத்துல அந்த சீன் வச்சிருந்தாங்க, நல்லா இருந்தது.
அதாவது அந்த பையனை அந்த அப்புக்குட்டியை தள்ளி விட்டுருவாங்க.
அது காம்ப்ரமைஸ் பேசுற மாரி.
இவன் காம்ப்ரமைஸ் வருவாங்க. பணம் காசு தர்றாங்கிறாங்க, நான் ஒத்துட்டு போறேன் அப்படின்னா அந்த பஞ்சாயத்து பேசுகிற பெரியவங்க பேசுவாங்க, எப்பா நீங்கள் உங்கள் நண்பனுக்கு ஒன்றுனாக்க எல்லாம் உங்களுக்கு கோபம் வர்றது சகஜம்தான், நாங்கள் அதை பெருமையாக நினைக்கிறோம். ஆனால் அந்த குடும்பத்தை நீ காவந்து பண்ணுவியா, அந்த பொண்ணை கட்டி கொடுத்துருவியா, காலம் பூரா அந்த குடும்பத்துக்கு நீ இருந்துருவியாப்பா, பிள்ளையா இருந்துருவியாப்பா, ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம்ப்பா, காலம் பூரா இருக்க முடியாதும்பாரு.
ம். புரியுது.
நல்ல டைலாக் அது. உணர்ச்சி வசத்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம்.
புரியுது.
அவங்க இடம் தரமுறாங்க, அந்த பொண்ணை கட்டி ஒரு நல்ல இடத்துல கட்டி தரமுறாங்க. அதை நீங்கள் யாராவது கூட்டத்தில் செய்யறோம்னு சொல்லுங்க பாப்போன்னப்ப யாரும் சத்தியம் பண்ண மாட்டாங்க. சினிமாவோட கனெக்ட் பண்ணி சொல்றேம்மா, ஒரு நேரேஷன் மக்களுக்கு புரியறதுக்காக.
புரியுது.
உலகேசை பொறுத்தவரை குடும்பம் சமாதானம் ஆயிட்டுனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
புரியுது.
குடும்பம் சமாதானம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனை தான்,
ரத்தத்துக்கு ரத்தம் வந்து
ரத்தத்து ரத்தம் தான். ரெண்டாவது என்ன பிரச்சனைக்காக கொலை நடந்ததுன்னு பார்க்கணும்.
புரியுது.
ஒரு பணத்துக்காக வேற எதுக்காக நடந்ததுன்னா நீங்கள் சொல்றதெல்லாம் சமாதானப்பட்டு கொடுத்துடலாம்.
ஓகே.
வேற ஏதாவது இல்லீகல் இன்டிமேசி கொலை நடந்திருந்தா என்ன செய்யறது? அதை ஒத்துக்க மாட்டாங்கல்ல, அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
புரியுது. ஆமா.
ஒரு ஆணவ கொலையை ஏற்றுக்குவாங்களா?
கண்டிப்பா. கண்டிப்பா. அதுக்கான
என்ன பணம் கொடுத்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்கிற பஞ்சாயத்து ஒத்துக்கிறவங்க மனநிலையை பொறுத்து ஏற்றுக்கிறது. மற்றபடி கொலை கேஸில் பஞ்சாயத்துல பேச முடியாது.
புரியுது.
ஒரு நீங்கள் சொல்ற மாதிரி உயிர் பலி வேண்டாம்னா இந்த மாதிரி சுமுத்தா போகிறது வழி இருந்தால் அதை பண்ணி கொடுப்பாங்க.
Okay, okay.
அதான் நல்லதும் கூட. இன்னொரு பலிக்கு பலி ஆகக்கூடாதுல்ல.
கண்டிப்பா.
போலீஸே வார்ன் பண்ணுவாங்க, பலிக்கு பலிலாம் கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி தான் அனுப்பிவிடுவாங்க.
புரியுது.
இனிமேல் ஏரியாவில் இருக்காத, ஓடிடுங்காதுன்னு.
சரி.
அதெல்லாம் நடக்கும். ஏன்னா உயிருக்கு உயிர் வந்து சரிக்கு சரி ஆகாது.
Okay sir. இல்ல சார், இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி திருந்திட்டேன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து எழுதி குடுத்துட்டுலாம் வந்து அமைதியா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து போலீஸ் காவல்துறையிலேருந்து ஏதாச்சும் வந்து பாதுகாப்பு இந்த மாரி விஷயங்கள்லாம் ஏதாச்சும் சப்போர்ட் கிடைக்குமா? இல்ல வந்து சாதாரணமா தான் இருப்பாங்களா சார்?
நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் போய் எழுதி கொடுக்கணும், இந்த மாதிரி இந்த என் மேலே இத்தனை வழக்கு இருக்குது, இத்தனை வழக்கையும் நான் நீதிமன்ற வழியாக ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நான் இனிமேல் இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபடலன்னு சொல்லி எழுதி கொடுக்கணும்.
ஓகே.
எழுதி கொடுத்துட்டா அவங்க லோக்கல் போலீஸுக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க, அவன் எழுதி கொடுத்துட்டா அவனை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, சும்மா சும்மா கேஸ் போடுறேன்னு போய் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு.
ஓகே.
அது போக கொஞ்சம் அவனை பார்த்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. அது உளவுத்துறை பார்க்கும். ஆனால் இந்த ரிவெஞ்ச் அட்டாக்குக்கெல்லாம் உளவுத்துறை என்ன பண்ண முடியும்? நேற்று ஒரு ஃபெஸ்டிவலில் இது மாதிரி இவர் இங்கே வரப்போறாருன்னு யாருக்கு என்ன தெரியும்?
கண்டிப்பா. கண்டிப்பா புரியுது.
இது வந்து ரிவெஞ்ச் அட்டாக்கு. திடீர்னு ஒரு மாற்றம் கிடையாது இல்லை, ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் இருப்பாங்க, தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க, கழுகு மாதிரி ரேடாரில் தேடிட்டே இருப்பாங்க, சிக்கிர அன்னைக்கு போடுறது தானே.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கு என்ன பண்ண முடியும்?
புரியுது.
போலீஸால் அது ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. நெறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.